யோனா என்ற தீர்க்கதரிசியிடம் தேவன் நினிவேக்கு போ என்று சொன்னார். ஆனால் யோனா தேவனுடைய வார்த்தையை கேட்காமல் எதிர்திசையில் கப்பலில் ஏறி தப்பிக்க முயன்றான். கடலில் பயணம் செய்தபோது தேவன் ஒரு பயங்கரமான புயலை எழுப்பினார். கப்பல் உடையும் நிலையிலிருந்தது. மாலுமிகள் பயந்து நடுங்கினார்கள். உண்மை தெரிந்தபோது யோனாவை கடலில் வீசினார்கள். உடனே புயல் நின்றது. ஆனால் கடலில் யோனாவை தேவன் கைவிடவில்லை. ஒரு பெரிய மீன் வந்து யோனாவை விழுங்கியது. 3 நாட்களும் 3 இரவுகளும் அந்த இருளில் இருந்த யோனா மனம் திரும்பி தேவனை நோக்கி ஜெபித்தான். தேவன் இரக்கம் காட்டி அந்த மீன் யோனாவை கரையில் விட்டது. பின்னர் யோனா நினிவேக்கு சென்று தேவனுடைய செய்தியை அறிவித்தான். மக்கள் மனம் திரும்பினார்கள். தேவன் அவர்களை மன்னித்தார். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், தேவனிடமிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஆனால் மனம் திரும்பி தேவனிடம் திரும்பினால் அவர் அன்போடும் இரக்கத்தோடும் நம்மை ஏற்றுக்கொள்வார். நாம் கேட்ட இந்த கதையைப் போலவே நாம் அனைவரும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பிடியாமல் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவரோ நம்மை அப்படியே விட்டுவிடுவதில்லை. எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து அவருடைய இரத்தக் கோட்டைக்குள் மூடி மறைத்து வைத்திருக்கிறார். இதுபோல உங்களில் எத்தனை பேரை ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் வழிநடத்திக் கொண்டு வருகிறார் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். ஆண்டவர்தாம் உங்களை ஆசிர்வதிப்பராக.